தேனி தொகுதியில டிடிவி தினகரன் அவர்களுக்கு ஆதரவா வாக்கு சேகரிச்சீங்க. அப்பொழுது தேர்தல் முடிவு, அதாவது ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் அதிமுக டிடிவி தினகரன் அவர்கள் கையில வரும்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா இது வரைக்கும் அப்படி எந்த ஒரு இதுவும் வரலையே.
அண்ணா, அரசியல் எப்பவுமேங்கன்னா ஒரு பெரிய கிளேசியர், அது தேயுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே தேய ஆரம்பிக்கும். ஒரு கிளேசியர், ஒரு பெரிய பனிப்பாறை தேயுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமா தேய ஆரம்பிக்கும். எனக்கு அந்த பனிப்பாறை கண் முன்னாடி தேய ஆரம்பிக்குது. அதனால்தான் விஜய் வாங்க, அடுத்து அஜித்தை கூப்பிட்டுருவாங்களா இருக்கு. அவர் பாவம், அவர் பாட்டு சிவனேன்னு இருக்காரு, அரசியலே விட்டுருங்கப்பா, நான் வந்து அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ்றேன், ரொம்ப நேர்மையான நாணயமான வாழ்க்கையை வாழ்றேன்னு நினைக்கக்கூடிய அஜித் அண்ணா அடுத்து கூப்பிடுவாங்க, அண்ணா நீங்களும் வந்து ஒரு பக்கம் சேருங்க. அந்த நிலைமையில இன்னைக்கு அதிமுக இருக்கு. நான் சொல்வது நடக்கும், நீங்க பாருங்க. அதற்கான ஆரம்ப குறியீடுகள், அறிகுறிகளை நீங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. டிடிவி அண்ணன் போகக்கூடிய ரெஸ்பான்ஸை பாருங்க. இன்னொரு அம்மையார் அவர்கள் பிரஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க, அதையும் நீங்க பார்த்திருக்கிறீங்க. தேர்தலுக்கு பின்பு எதெல்லாம் நடக்கும் என்று நாங்கள் நினைத்தோமோ எல்லாம் நடக்க ஆரம்பிச்சு கண்கூடாக உங்களுக்கு தெரிவதற்கு நாட்களாகும். நிச்சயமா நீங்கள் அதை பார்ப்பீங்க.
நீங்க இவ்வளவு தீர்க்கமா சொல்றீங்க, அப்ப அதுக்கு காரணமாவோ இல்ல அதுக்கு பின்புறமாவோ?
அண்ணே அண்ணா எங்களுக்கு அதுக்கு என்னென்ன சம்பந்தம்? நான் ரீடு பண்றேங்க, நான் ரீடிங். நீங்க எஸ்டிபியோட அலையன்ஸ் வச்சீங்கன்னாவே ஏடிஎம்கே கேடர்ஸ் வெளியே வர ஆரம்பிச்சிருவாங்க. கிரவுண்ட்ல நாங்க பாக்குறோம். எஸ்டிபி அலையன்ஸ் வச்சீங்கன்னா வர ஏத்துக்க மாட்டாங்க. இஸ்லாமிய கட்சி வேற, ஃபண்டமெண்டலிஸ்ட் பார்ட்டி வேற, இஸ்லாமியர்கள் வேற, கிறிஸ்தவர்கள் வேற. இந்த புரிதல் இல்லாம எல்லாத்தையும் நான் வச்சுக்குவேன், என்டோர்ஸ் பண்ணுவேன், ஏத்துக்க மாட்டாங்க. பிஎஃப்ஐக்கும் இஸ்லாமிய சொந்தமுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. ஒரு பிஎஃப்ஐக்கும் என்னோட இஸ்லாமிய நண்பருக்கும் அடிப்படை வேறுபாடு இருக்கு. ஒரு அரசியல் கட்சி ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு நினைச்சா பெரிய தப்பு பண்றாங்கன்னா. அதே போலதான் நான் இந்து குரூப்லயும் சொல்றேன், எக்ஸ்ட்ரீம் ரைட் விங்கருக்கும் எனக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. I am not an extreme right wing. Right விங்கிற வார்த்தையை தவறுங்க. ரைட் விங்னா இங்க, ரைட் விங்னா அந்த காலத்துல பிரெஞ்சு பார்லிமெண்ட்ல ரைட் சைடுல உட்கார்ந்தவங்க ப்ரோக்ரஸிவ்ஸ் ரைட் விங் ஆயிருச்சு. இப்ப யாரோ ஒருத்தர் சொல்றாங்க இது ஹிந்து நாடு, இது வந்து இங்க ஹிந்துக்கள் மட்டும்தான் இருக்கணும், நான் ஏத்துக்கொள்ள போறது கிடையாது. எனக்கு அவங்களுக்கு டிஃபரன்ஸ் இருக்கு. அவங்களையும் என்னையும் நீங்க ஒன்னா பார்த்தா எப்படிங்கண்ணா? அதே போலதான் நீங்க பிஎஃப்ஐயும் ஒரு இஸ்லாமிய நண்பரையும் ஒன்னா பாக்குற மாதிரி தான் பாக்குறாங்க. அதனால இது எல்லாமே நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க பாக்குறீங்க. புதுசா சொல்றதுக்கு என்னென்ன இருக்கு?